بسم الله الرحمن الرحيم.
கண்ணியமான அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா ரப்புல் இஸ்ஸத் இந்த உலகத்தில் மிகவும் கண்ணியமான மகத்தான ஒருவராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்துக்கு நபியாக ரசூலாக இந்த உலகத்துக்கு வழிகாட்டுவதற்காக வேண்டி மனித இனத்தில் இருந்து அல்லாஹு தஆலா அவர்களை தெரிவு செய்தான். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹு தஆலா முழு மனித சமூகத்துக்கும் முன்மாதிரியாக குர்ஆனில் பேசுவதை போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்லாக்குகள், பண்பாடுகள், நடைமுறைகள் அவற்றை அல்லாஹ் மனித குலத்திற்கு முன்மாதிரியாக நமூனாவாக ஆக்கி வைத்திருப்பதை போன்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த உலகத்துடைய 63 வருட கால வாழ்க்கை, அதில் 23 வருட காலங்கள் நபியாகவும் 40 வருட காலங்கள் இந்த உலகத்தில் ஒரு சாதாரண ஒரு மனிதராக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த அந்த கண்ணியமான, அந்த மகத்தான, அந்த உன்னதமான வாழ்க்கையை அல்லாஹ் குர்ஆனில் புகழ்ந்து பேசியிருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ஒரு நபியாக அல்லது ஒரு ரசூலாக மாத்திரம் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெருமிதமாக கண்ணியமாக பேசவில்லை. மாறாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரணமான ஒரு மனிதனாக உலகத்திலே வாழ்கின்ற அந்த வாழ்க்கையையும் அல்லாஹ் குர்ஆனில் கண்ணியப்படுத்தி சிறப்புப்படுத்தி அல்லாஹ் பேசியிருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்த நாள் தொடக்கம் அவர்கள் மரணித்த அந்த நாள் வரைக்கும் வாழ்ந்த அந்த வாழ்க்கை அது ஒரு கண்ணியமான ஒரு உன்னதமான வாழ்க்கையாக குர்ஆன் அதனை வர்ணிக்கின்றது. அதனால் தான் கண்ணியமானவர்களே, நாம் உலகத்தில் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆனால் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்ட 63 வருட கால வாழ்க்கை, அந்த வாழ்க்கையின் மீது அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் சத்தியம் செய்து பேசிக் கொண்டிருக்கிறார். நபி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுள் காலம், நபி அவர்களுக்கு வழங்கப்பட்ட அந்த 63 வருட கால வாழ்க்கை, இந்த வாழ்க்கையை அல்லாஹ் நாம் அல்லாஹுவை மதித்து அல்லாஹுவின் மீது சத்தியம் செய்வதை போன்று அல்லாஹு தஆலா நபி அவர்களுடைய அந்த ஆயுள் காலத்தை, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை அல்லாஹு தஆலா அல் குர்ஆனில் கண்ணியப்படுத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையின் மீது அல்லாஹ் குர்ஆனில் சத்தியம் செய்து பேசுகின்றான். எந்த குறைஷிகள், எந்த குஃபார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இழிவுபடுத்தினார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இம்சித்தார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை துன்புறுத்தினார்களோ, அந்த குஃபார்களை பார்த்து அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், லஅம்ருக இன்னஹும் லஃபீ சக்ரதிஹிம் யஅமஹூன். ஏ முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களை இழிவுபடுத்தக்கூடிய இந்த குறைஷிகள், உங்களை கேவலப்படுத்தக்கூடிய இந்த காபிர்கள், உங்களுடைய வாழ்க்கையின் மீது சத்தியமாக, உங்களுடைய வாழ்க்கையின் மீது சத்தியமாக இவர்கள் வழிகேட்டிலே இருக்கிறார்கள், இவர்கள் வழி தவறிக் கொண்டிருக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் குர்ஆனில், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஆயுள் காலத்தை அல்லாஹ் குர்ஆனில் பெருமிதமாக கண்ணியமாக சொல்லி அந்த வாழ்க்கையின் மீது அல்லாஹு தஆலா சத்தியம் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறப்பையும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையையும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த குடும்ப வாழ்க்கையையும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தையும் அல்லாஹ் கண்ணியமாக அல் குர்ஆனில் சொல்லி உங்களுடைய வாழ்க்கையின் மீது சத்தியமாக, காலத்தின் மீது சத்தியம் செய்து மனிதர்கள் நஷ்டத்திலே இருக்கிறார்கள் என்று சொன்ன அல்லாஹ் நபி அவர்களுடைய வாழ்க்கையின் மீது சத்தியம் செய்து சொல்கிறான், இந்த மனிதர்கள் உங்களை ஏசக்கூடியவர்கள், உங்களுக்கு அநியாயம் செய்யக்கூடியவர்கள், உங்களை துன்புறுத்தக்கூடியவர்கள் வழிகேட்டிலே இருக்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் குர்ஆனில் கண்ணியப்படுத்தி பேசியிருக்கின்றான். கண்ணியமான அல்லாஹ்வுடைய அடியார்களே, அல்லாஹ் தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவலையோடு இருக்கின்ற போது அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளத்தை, நபி அவர்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் குர்ஆனில் கண்ணியமாக பேசுகின்றான். வாழ்க்கையை மாத்திரம் கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளம் குர்ஆனிலே பேசப்பட்டிருக்கிறது.
மா கதபல் ஃபுஆது மா ரஆ. அல்லாஹ் சொல்றான், எங்கட உள்ளத்துல பொறாமை, எங்கட உள்ளத்துல வஞ்சகம், எங்கட உள்ளத்துல குரோதம், எங்கட உள்ளத்துல கெட்டெண்ணம், எங்கட உள்ளத்துல பாவ எண்ணங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட உள்ளத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். நபி அவங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் என்ன சொல்றான்? மா கதபல் ஃபுஆத். நபி அவர்களுடைய உள்ளத்தில் பொய் கிடையாது, கெட்டெண்ணங்கள் கிடையாது, போட்டி பொறாமை உணர்வுகள் கிடையாது, விரோத குரோதங்கள் கிடையாது, வஞ்சகங்கள் கிடையாது. அது பரிசுத்தமான உள்ளம் என்று அல்லாஹ் பேசுகிறான்.